ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் இணைய போகிறாரு அப்படின்னு ஒரு அன்அஃபிஷியல் News வந்துடுச்சுங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னங்க அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் இணைய போகிறாரு அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செய்தி வந்து பார்த்திங்கன்னா காட்டுத்தீ போல் பரவிட்டு வந்துச்சுங்க. அந்த செய்திக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர் வைத்தியலிங்கம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காருங்க. ஆர் வைத்தியலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தலைவருங்க. ஓபிஎஸ் அணியிலிருந்து பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கத்தை எடுத்துட்டா ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெற்று பொம்மை அப்படின்னு கூட சொல்லலாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாங்க, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் இல்லை, ஓபிஎஸ்ல வந்து டீமில் வைத்தியலிங்கம் இல்லை அப்படின்னா அவர் கட்சியே இல்லை. ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா அரசியலை விட்டு வெளியே போகிறதாங்க ஒரு முக்கிய முடிவாக இருக்கும். என்னங்க சொல்கிறீங்க, வைத்தியலிங்கம் அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னா கண்டிப்பாங்க முன்னாள் அமைச்சராக இருந்த வைத்தியலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே மாநாடு போடணும், எப்படி மாநாடு போடணும், எவ்வளவு செலவு பண்ணணும், ஃபண்டு முன்கூட்டி வந்து பார்த்திங்கன்னா பணம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கம் தாங்க தருவார். ஓபிஎஸ் எல்லாம் தரவே மாட்டாருங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் இடத்துல 4 6 முக்கிய தலைவர்கள் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கம் மட்டும்தாங்க, மற்றவர்கள்னு கூட சொல்ல முடியாதுங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கத்து மேலே ஒரு முக்கிய ஒரு குற்றச்சாட்டு, ஒரு அன்அஃபிஷியல் News அப்படி என்னென்னா, வைத்தியலிங்கத்து வந்து பார்த்திங்கன்னா திமுகலேருந்து ஒரு டெண்டர் ஆர்டர் வந்திருக்கிறதாகவும் அதை ஏற்க வந்து பார்த்திங்கன்னா வலியுறுத்தி கொண்டு இருக்கிறதாகவும் திமுகலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வற்புறுத்தி கொண்டிருக்கிறதாகவும் செய்திகள் வந்திருக்குங்க. இதையெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் நடந்த ஒரு மீட்டிங்கில், அதாவது மாவட்ட செயலாளர்கள் மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அவர் கூறியது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி அன்அஃபிஷியல் News எல்லாம் வருதுங்க, அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2026 அதிமுக சார்பாக நின்று 2026 தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா திமுகவை வந்து பார்த்திங்கன்னா வென்று காட்டுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதெல்லாம் இந்த செயலுக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சுருக்காருங்க. இந்த மாதிரி திமுகவில் இணைய போகிறாரா அப்படின்றதுக்கு தகவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா முற்றுப்புள்ளி வச்சுருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா மீட்டிங்கில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வந்து ஒற்றை தலைமையான அதிமுகவுக்கு பாடுபட்டு வரங்க. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை தலைமை அதிமுகவை அமைச்சிடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 2026 தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை தலைமையான அதிமுக அமைந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக திமுகவை வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்கள் சொன்ன கருத்துக்கள் அனைத்தும் பொய் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைத்தியலிங்கம் வந்து நிரூபிச்சிட்டாருங்க. இதனால் வைத்தியலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா இனி திமுகவுக்கு போகுவார் அப்படின்ற செய்திகள் வந்து எல்லாமே அன்அஃபிஷியல் News மட்டும்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல் ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.